ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? சர்க்கரை போண்டா தாங்க. நம்ம சர்க்கரை போண்டா வந்து நார்மலாக நம்ம சுகர் சேர்த்து செய்வோம். பட் நான் செஞ்சு இருக்கிற இந்த சர்க்கரை போண்டாவில் சுகர் இல்லைங்க, வெல்லம் சேர்த்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் அதோடைய முட்டை சேர்த்து தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு வந்து ரவை சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஊற விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது ஊற விடுங்க. அப்போ தான் ரவை நல்லா உப்பி ஊறி வருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ரவை ஃபுல்லாகவே நம்ம தண்ணி வந்து கவர் ஆகிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரவை வந்து ஊறி வரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது சூட்டபிள் வரல. பட் கையில் தான் நம்ம பிசையும் போது இன்னும் சூப்பராக வரும்னே சொல்லலாம் இந்த சர்க்கரை போண்டா. இப்போ ரவை வந்து நல்லா ஊறிட்டுங்க சாஃப்டாக. அதாவது 2 மினிட்ஸ் ஊற விடுங்க. அதுதான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இல்லைனா ரவை வந்து முழுசு முழுசாக தெரியுங்க சர்க்கரை போண்டாவில். இப்போ 2 மினிட்ஸ் கழிச்சிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு அதே கப்பளவு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மைதா மாவு ஏன் ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த டைட்னஸை கொடுக்குங்க. அதாவது நம்ம சுகர் சர்க்கரை போண்டா செய்கிறதுக்கு கொஞ்சம் டைட் வந்து கொடுக்குங்க. அதனால் நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துறோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. வெல்லம் சேர்க்கும்போது உருக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு நம்ம டைட்டாக பிசைந்து எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. இப்போ வந்து நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 4 வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். ரஸ்தாளி உங்கள் வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் நீங்கள் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்த பழமாக இல்லாத மீடியம் பழுத்த பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி புட்டும் விட்டுக்கலாங்க. அதாவது மைதா வந்து அவாய்ட் பண்ண வேணாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமை கூட சேர்த்துக்கலாங்க. 4 வாழைப்பழத்துக்கையும் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற நாட்டுக்கோழி முட்டை 2 இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 2 முட்டை சேர்த்துருக்குங்க. முட்டை ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை கொடுக்கும், ப்ளஸ் வந்து சாஃப்ட்னஸை கொடுக்கும்.
இந்த சர்க்கரை போண்டாவா அப்படின்ற கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு அண்டு வாழைப்பழம் தாங்க. நல்லா கை வச்சு கையிலே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கெல்லாம் நல்லா நமக்கு பிசைந்து வந்துடுங்க. இந்த வாழைப்பழம் ப்ளஸ் வந்து எக்ஸ் எல்லாம் ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்றா வந்துடுங்க. மாவு ப்ளஸ் வந்து ரவையெல்லாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வாழைப்பழம் ஃபுல்லாக தெரியல. லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துருவோங்க. வெல்லம் வந்து மிக்சியில் நீங்கள் ஓட விட்டு கூட கொஞ்சம் தூளாக்கி சேர்த்தலாம். இப்போ 200 கிராம் வெல்லம் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகர் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ப்ளஸ் நாட்டு சர்க்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அடித்து சேர்த்தும் போது இன்னும் தூள் தூளாக நமக்கு கரெக்டாக வரும் கரையிறதுக்கு. பட் இதில் வந்து நான் தட்டி தான் சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் வெல்லம் நின்றுச்சு. பட் நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு ஓடை விட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் சுகர் வேணுன்னா நம்ம சேர்த்தவே தேவையில்ல, டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். வெல்லன்றதுனால நம்ம அந்த கட்டியெல்லாம் உடச்சி தாங்க சேர்த்தணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஏலக்காய் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை போண்டா செய்வதற்கு மாவு வந்து தயாரிச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேர்க்கடலை எண்ணெயில் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஆயில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏட்டுங்க. எண்ணெய் சூடு ஏறினா தான் நம்ம மாவு விடும்போது நல்லா புசு புசுன்னு வருங்க. இந்த சர்க்கரை போண்டா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல் டே வரைக்குமே சாஃப்டாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸை கொடுக்குங்க. இந்த வேர்க்கடலை எண்ணெய் பாருங்கள், உங்களுக்கு தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள் எண்ணெய். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி வந்து செஞ்சு தரலாம் சர்க்கரை போண்டா. வயதானவர்களுக்கு அது செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கருப்பட்டி சேர்த்து செஞ்சுக்கோங்க. சுகர் வெல்லம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி லைட்டாக சேர்த்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதாவது 200 கிராம் வெல்லம் சேர்த்துறதுக்கு பதிலாக ஒரு 100 கிராம் 50 கிராம் சேர்த்து சுகர் கம்மி பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயிலில் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு 2 சைடுமே திருப்பி போட்டுக்கலாம்.
ஆயில் காஞ்சி பின்னாடி தாங்க நம்ம சேர்த்தணும். இல்லைன்னா முன்னாடியே சேர்த்தோம்னா எண்ணெய் உரிய ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலுமே ஆயில் நல்லா ஹீட்டான பின்னாடி தாங்க செய்யணும். இல்லைன்னா எண்ணெய் உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்குன்னு ஒரு ஒரு சில பலகாரங்கள் இருக்குது, அது கரெக்டான ஸ்டேஜில் பார்த்து போட்டுக்கணுங்க. அதுதான் முக்கியமான இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து நம்ம டூ சைடுமே நல்லா பொன்னிறமாக வேக வச்சு தாங்க எடுக்கணும். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உள்ளே சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து வாழைப்பழமான்னு தெரியாது, அதனால சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து திரும்ப இன்னொரு டைம் நாங்கள் செஞ்சு காமிக்க பாருங்கள். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வாரி சேர்த்துக்கலாங்க. இல்லை எங்களுக்கு ஹார்டாக வேணும், இந்த சர்க்கரை போண்டாவிலே இன்னும் கொஞ்சம் ஹார்டாக வேணும், மொறு மொறுன்னு வேணும், கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா முட்டையை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ப்ளஸ் ரவையும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தும் போது உங்களுக்கு மொறு மொறுன்னு வரும். நான் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கிறது சாஃப்டாக இருக்கக்கூடிய சர்க்கரை போண்டாங்க. பெரியவங்க குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடக்கூடிய சர்க்கரை போண்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.